ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக தச்சு படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா, ப்ளவுஸ் வந்து இப்போ வந்து நார்மல் ப்ளவுஸு எங்கள் அண்ணி பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ வந்து லைனிங் ப்ளவுஸில் லைனிங் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவளும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்கிறா. இது வரைக்கும் மூணு ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிட்டா. நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக தைக்கலாம். இந்த வீடியோ பார்த்தாலே போதும். நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா போதும், சூப்பராக ஈஸியாக தைச்சிக்கலாம். அதாவது எவ்வளோ ஈஸியாக அந்த லைனிங் கிளாத்தை அட்டாச் பண்ணணுங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு லைனிங்கில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க பார்த்தீங்க கொஞ்சமாக கொ சொத்தோண்டு, அதாவது ஒரு கால் இன்ச்சில் மடித்து தைச்சிக்கோங்க. அதாவது பேக் பீஸாக எடுத்துக்கோங்க. பேக் பீஸில் கீழே அடியில் லைனிங் ப்ளவுஸில் இது நார்மல் ப்ளவுஸ் தான். ஒரு வாட்டி தைச்சிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி தைக்கும் போது இழுத்துச்சு பார்த்தீங்களா? அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. நீங்கள் தைச்சிட்டு இருக்கும் போதே இந்த பின்னால் உள்ள துணி வந்து உள்ளே மாட்டும். அது வந்து மாட்டாமல் நம்ம இருக்கணும்னா அதை நம்ம பார்த்து கவனமாக தைக்கணும். அப்படியே நம்ம கவனமாக தைச்சியுமே அது மாட்டிட்டு அப்படின்னா அதை கரெக்டாக பிளான் பண்ணி இழுக்க தெரியும். பிடிச்சி இழுத்துருவாங்க. இழுத்தா என்ன ஆகும்னா மிஷினில் ப்ராப்ளம் வந்துடும். தைச்சிட்டு ஃபஸ்ட்டு காய்ஞ்சி தைச்சிட்டு ஸ்ட்ரெயிட்டாக மடிக்கும் போது என்னென்னா அவளால் மடிக்க முடியல. ஸ்ட்ரெயிட்டாக மடித்து ஒரு தையல் போட்டால் அந்த லைனிங் அந்த லைனிங் துணி வந்து உள் வாக்கில் வந்துருச்சு. அந்த மேலே நம்ம ப்ளவுஸோட கிளாத் வந்து மேலே இருக்குது, கரெக்டாக இருக்குது. லைனிங் துணி வந்து கரெக்டாக மடியலை. அதனால் அதை என்ன பண்ணுறான்னா அதுக்கு மேலேயே, அதாவது ஃபஸ்ட்டு காய்ஞ்சி மடித்தோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் அதுக்கு மேலேயே ஒரு தையல், அந்த எந்த அளவுக்கு நம்ம மடிக்க போகிறோமோ ஒரு ஒரு இன்ச்சுக்கு மறுபடியும் மடித்து தைப்போம்ல, அந்த அளவில் ஒரு பெரிய தையல் போட்டுக்கணும். பெரிய தையல் போட்டுட்டு மறுபடியும் மடித்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போது அந்த தையலை வந்து பிரிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து இந்த இந்த மெட்டீரியலில் வந்து அந்த அளவுக்கு தெரியல, அதனால் பிரிக்கலை. அதுக்கு அடுத்தது வந்து நார்மலாக அந்த தையல் போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டுட்டு இப்போது சைடில் வந்து அட்டாச் பண்ணுறது. சைடில் அட்டாச் பண்ணுறதுல வந்து நார்மலாக எல்லாருமே அந்த லைனிங் கிளாத்தை மேலே வச்சு நார்மலாக அட்டாச் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அட்டாச் பண்ணால் அவளுக்கு வந்து எல்லாமே அப்படியே உள்ளே இழுத்துருது. அதனால் அவளுக்கு அந்த மெத்தட் வந்து அவளுக்கு வரல. அதனால் நான் என்னோடய மெத்தடே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதை வந்து மறுபடியும் மறுபடியும் ரெண்டு மூணு வாட்டி பிரித்து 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 இப்போ வந்து நான் என்னோடய கிளாத் படி இப்போ வந்து லைனிங் கிளாத்தும் உங்களுக்கு மேலே உள்ள கிளாத்தும் டிஃப்ரெண்ட் தெரியுது. உங்களுக்கு வீடியோவில் நல்லாவே அழகாகவே தெரியுது. இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் நீங்கள் புதுசாக தைச்சி படிக்கும்போது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இழுக்கும். அங்கங்கே பார்த்து அழகாக அவசரப்படாமல் நிதானமாக கரெக்டாக வச்சு தைச்சா எங்கேயுமே எந்த இடத்துலையும் சுருக்கு இல்லாமல் அழகாக நீட்டாக வரும். இப்போ வந்து சைடு ஒரு சைட்லேருந்து கழுத்து ஃபுல்லாக தைச்சாச்சு. அவளுக்கு என்னென்னா இந்த பவர் மிஷின் கண்ட்ரோல் வந்து இன்னுமே சரியாக வரல. அதாவது கரெக்டாக வருது அப்படின்னா ஸ்பீடாக லாஸ்ட்டு முடிக்கும் போது ஸ்பீடாக பிடிச்சி இழுத்துறதால அப்போ நூல் வந்து கட் ஆயிடுது. அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த நிதானமாக மெதுவாக தைச்சி பழகுறா. நிதானமாக மெதுவாக தைக்கும் போது இது நார்மல் மிஷின் தைச்சா சூப்பராக இருக்கும். இப்போ சைடு எல்லாமே நல்லா வந்துட்டு இப்போ வந்து ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி அடித்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஏதாவது பபிள்ஸ் மாதிரி தூக்கிட்டு நிற்கும். அதாவது நம்ம ப்ளவுஸோட மெயின் ப்ளவுஸோட கிளாத் வந்து அப்படி பபிள்ஸ் மாதிரி தூக்கும். அதை வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் சைடு கட் பண்ணி விட்ருங்க. சைடு கட் பண்ணி விட்டு பேக் பீஸ் வந்து அழகாக வந்துருச்சு. அதை நான் என்னமோ வீடியோவில் கவர் ஆகலை. இப்போ வந்து ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்லேயும் வந்து லைனிங் கிளாத் அடியிலையும் மேலே வந்து நம்ம நான் நம்மளோட நெக்குக்கையும் நம்மளோட மெட்டீரியலையும் போட்டிருக்கோம். இதில் வந்து கிராஸாக அடித்து நான் தையல் போட சொன்னேன். நான் வந்து அந்த மாதிரி இல்லாமையே நான் இதில் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி ட்ரை பண்ணி தைச்சிருக்கா. அது வந்து இப்போது இதில் வந்து என்ன கரெக்டாக வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இப்போ வந்து அடியில் வந்து மறுபடியும் ஒரு பபுள்ஸ் வருது பாருங்கள். அந் எந்தெந்த இடத்துலலாம் அந்த மாதிரி பபுள்ஸு கரெக்டாக வரலையோ அந்த இடத்துல பிரித்து பிரித்து மறுபடியும் தைக்கணும். அப்படி தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். அந்த என்ன மிஸ்டேக்குங்கிறத நீங்கள் விட மாட்டீங்க. இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து தைக்கும் போது நீங்கள் கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதிகமான சுருக்கு வந்து உங்களுக்கு வராது. நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கீழேருந்து தைச்சிட்டு இப்போது அதை ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பக்கம் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது பக்கம் தைச்சிட்ருக்கா. நான் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு அப்படி அந்த அளவுக்கு கீழே எல்லாம் விட்டுருக்கேன். விட்டு தான் கேப் விட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து கரெக்டாக வடிவமாக வச்சுட்டு நீங்கள் பின் குத்திக்கோங்க. பின் குத்திக்கோங்க. இல்லைன்னா கிராஸாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு கீழே உள்ள பெரிய டாட் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய டாட்டில் இருந்து இந்த அது அந் ஆம்கோல் சைடு வரைக்கும் கொண்டு வரலாம். இல்லைன்னா நேராக நம்ம அந்த ஃப்ரண்ட்டு நெக் இருக்கு இல்லைங்களா, அந்த சைடும் கொண்டு வரலாம். எல்லாமே ப்ளவுஸ் அந்த டாட்டு கிட்டலாம் முடிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் அந்த தையலை பிரிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இடது பக்கம் தைக்கும் போது ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இந்த வலது பக்கம் தைக்கும் போது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பபுள்ஸ் வரும். அந்த பபுள்ஸ் வராமல், அதாவது துணி வந்து இப்போ லைனிங் துணி வந்து கரெக்டாக இருக்குது, இது கரெக்டாக இல்லை. இப்போ அதை பிரிச்சுட்டு மறுபடியும் தைச்சா பாருங்கள் எவ்வளோ தூரம் துணி, ஒரு தோண்டு துணி தான், கொஞ்சோண்டு துணி தான். ஆனால் அந்த கொஞ்சோண்டு துணியில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பார்த்துக்கோங்க. நீங்களும் நான் ஒன்றே நல்லா தைக்கல ஆயிப்பேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர்.
ஆனால் வந்து சின்ன மிஸ்டேக் தான், ஆனால் அதை நம்ம சரி பண்ணிட்டோன்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி எனக்கு தச்சுட்டு சுருக்கமாக வருது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு சின்ன டிப்ஸ் என்னென்னா, அந்த சைடு பிசுரெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு எந்த இடத்துல சுருக்கம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தடவி பாருங்கள். பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல சுருக்கம் வருதோ அதில் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் பேஸ் கிட்ட பிரித்து விட்டுக்கோங்க. தையலை பிரித்து விட்டு கரெக்டாக நீவி விட்டு பாருங்கள். அதில் எந்த இது தப்புன்னு வந்துடும். மறுபடியும் அதில் தையல் போட்டால் ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டு முடிஞ்சிட்டு இப்போ ஸ்லீவ் எடுக்கலாம். ஸ்லீவில் வந்து அட்டாச் பண்ணணும். அந்த ஸ்லீவில் சைடில் ரெண்டு பக்கமும் அட்டாச் பண்ணணும். இப்போது எப்படி அட்டாச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து ஸ்டோன் இருக்குது, அதனால் பார்த்து மெதுவாக தைக்கணும், ஊசி உடையக்கூடாது. அப்புறம் கையில் வந்து கீழே அடியிலேருந்து தைச்சிட்டு மேலே ஒரு பதிப்படி அடிக்கணும். இந்த பதிப்படி எதுக்காக பார்த்திங்கன்னா, எப்படினாலும் இந்த மாதிரி ப்ளவுஸ் மெட்டீரியலில் வந்து நூல் பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு தையல் போடும்போது கொஞ்சம் நாளாகும், அது பிரியறதுக்கு கொஞ்சம் நாளாகும். இப்போது அடுத்த சைடு அடுத்த சைடும் ஒரு தையல் போட்டு அதை திருப்பி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஸ்டோன் இருக்குது, திருப்பி மறுபடியும் அடிக்கும் போது கூட பார்த்து அடிக்கணும். அந்த பதிப்படி அடிக்கும் போது எஜ்ஜில் போடுங்க. அப்போ தான் நம்ம வந்து அந்த தையல் போட்டிருக்கிறதும் தெரியாமல் ஃபினிஷிங் வந்து அழகாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் தையல் போட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து இல்லை எக்ஸ்ட்ரா இருக்க நூல் அதெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து லைனிங் கிளாத் எடுத்து மேலே போட்டுட்டு சென்டரை மார்க் பண்ணிக்கோங்க. சென்டரை மார்க் பண்ணிவிட்டு லைனிங் கிளாத்தை கரெக்டாக வச்சுட்டு, இப்போ ஒர்க்கு கொஞ்சம் ஓரமாக தான் கொடுத்துருக்காங்க, கரெக்டாக வரல. இப்போ வந்து இது கீழே அடியில் ஸ்டோன் இருக்குது பார்த்திங்களா. அந்த ஸ்டோன் இருக்கிறதுனால மெதுவாக அந்த ஒரு கால் இன்ச்சு அந்த ப்ளவுஸ் மெட்டீரியலும் சரி சாரீலேயும் கரைப்பகுதி இருக்கும் இல்லைங்களா, அந்த கரைப்பகுதி எல்லாமே அப்படி அடித்து திருப்பியாச்சு. திருப்பிட்டு இப்போ லைனிங் கிளாத்து மேலே அந்த பிசரெல்லாம் கொண்டு வந்து ஒரு பதிப்படி அடிச்சுக்கலாம். அப்போது என்ன ஆகும்னா, இந்த தையல் எதுக்காகனா அந்த லைனிங் துணி வந்து நம்ம ப்ளவுஸ் போடும்போது வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி தையல் போட்டிங்கன்னா நிறைய பேருக்கு அந்த லைனிங் துணி ஸ்லீவில் போடும்போது பார்த்திங்கன்னா கையில் வெளியில் தெரியும். அந்த மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த தையல். சில கிளாத்தில் ரொம்ப நழுவி வரும் அப்படின்னிங்கன்னா அதுக்கு மேலேயும் இன்னொரு கால் இன்ச்சு போட்டுக்கலாம். இந்த இடத்த அந்த ரெண்டு தையல் போடுறதுல தப்பே இல்லை. இப்போது திருப்பிட்டு மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுட்டு இப்போது சுற்றிலும் ஜாயின் பண்ணிடலாம்.
கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இதுலேயுமே நீங்கள் வந்து தையல் போட்டு மார்க் பண்ணணும், இல்லை குண்டூசி வச்சு மார்க் பண்ணணும் அப்படின்னு எந்த பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இடத்துல சென்டரில் ரெண்டு சைட்லேயும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது வந்து சென்டரில் ஒரு தையல் இல்லைன்னா கிராஸாக கூட ஒரு இன்ட்டு மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் மற்ற இடத்துல சுற்றியும் அந்த இன்ட்டு போடும் போதெல்லாம் பார்த்து கவனமாக போடணும். அதுலேயே ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா நம்ம அதில் சுற்றிலும் ஜாயின் பண்ணுறதுல பிரயோஜனம் இல்லை. இப்போது ஃபுல்லாக கை தைச்சி முடிச்சாச்சு. தைச்சி முடிச்சுட்டு இதில் வந்து சுருக்கம் இருக்குது, நிறையவே சுருக்கம் இருக்குது. இப்போ என்னென்னா இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ப்ளவுஸ் கிளாத்தில் தான் மிஸ்டேக்கே இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு கட் பண்ணியாச்சு. இப்போது அந்த இந்த ஓரத்துலேருந்து அந்த ஓரம் வர அந்த நம்ம தைச்சிருக்க தையலை பிரித்து விட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு பாருங்கள், கொஞ்சோண்டு துணி தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த துணியிலே வந்து.